சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் பதினோராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை பதினோராம் தேய்பிறை நள்ளிரவு பன்னிரெண்டரை மணி வரை, திருவோணம் நள்ளிரவு ஒரு மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஒழிவியல் அதிகாரம் நூற்றி ஐந்து நல்குரவு. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதின் நியமம் மூன்றாம் திருமுறை. விண்கொண்டதுமதி சூடி நீடு விரிவும் சடைதாழ பெண்கொண்ட மார்பில் வெந்நீரு பூசி பேணார் வழிதேர்ந்து கண்கொண்ட சாயலோடேர்க வந்த கல்வற்கிடம் போலும் பண்கொண்ட வண்டி நம்பாடியாடும் பரிதின் நியமமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூர் ஆறாம் திருமுறை. ஆண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடு முடிய என் மாலறியா வண்ணம் நீண்டானை நெடுங்களமாநகரான் தன்னை நேமிவான் படையால் நீளுறவோ நாகம் கிண்டானை கேதாரமேவினானை கேடிலியை கிளர்பொறிவாளரவோடென்பு உண்டானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. பொய்கையாழ்வார், பன்னச்சரவம் தண்டபாணியடிகள், குடுமியானந்த சுவாமிகள், செப்பறைக்கூத்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், கானாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் விண்மீன் ஏழாம் திருமுறை. திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கும் சீருடைக் கடல்கள் என்றெண்ணி ஒருவரை மதியாதுராமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனாய் திரிவேன் முருகமசோலை சூழ்திரு முல்லை வாயிலாய் வாயினால் உன்னைப் பரவிடும் அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே. சிவஞான போதம் அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோதந்தியார் இருபத்தி ஒன்று. மாய்க்கும் நோய்க்கே மருந் அன்றே மருந்து ஈகுவாரின் மால் தேய்க்குமோர் வக்குவற் குந்தீவர தேசிகனாய் சிவம் உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. சிறப்புரு தெய்வ தமிழ் வழிபாடு திக்கலாம் பரவிடக் கண்டேன். அறநெறி வாழ்வில் அயல்மொழிக்கூறு அகன்றிடத் தமிழ்நெறி கண்டேன். நிறம் தரும் தெய்வப் புலமை வள்ளுவனார் மறைமொழி நிகழ்வுறக் கண்டேன். மரங்கடிந்து இனிய செம்மொழித் தமிழாய் மாண்புறும் அரிச்சனை கண்டேன் என ஓதி துதித்து அகம் நெகிழ்ந்து உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.